ஸ்ரீ சீரேசதயாபாத்திரம் தீபக்தாதி குணானவம் ஸ்ரீந்திர பிரவண வந்தே ரமஜாமாதரம் முனிம் ரமஜாமாத்திர யோகேந்திர பாதரேகாமயம் சதா சதா யத்தாத்மசத்தாந்த ராமானுஜமுனிம் பஜே. லக்ஷ்மீநாசமாரம்பாம் நாதயாமனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். சத்ருச்சேதேகமந்திரம் சகல உபனிஷத்வாக்கிய சம்பூஜ்ய மந்திரம் சம்சார உத்தார மந்திரம் சமுபஜிதமஸ்வாங்க நிர்வாணயந்திரம் சர்வைஸ்வர்யேக மந்திரம் விஷ்ணுபுஜக சத்வசந்துஷ்ட சந்திரான மந்திரம் ஜிஹ்வே ஸ்ரீகிருஷ்ண மந்திரம் ஜபதபசதம் கர்மசாபல்ய மந்திரம். பொதுவே ஆண்டாள் அரங்கிற்கு பன்னுதிருப்பாவை புதிய சேர்பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சொல்லி கொடுத்தாளை சொல்லி சொல்லி கொடுத்த சொல்லக்கூடிய தொல்வாவை பாடியுள்ள வல்லவருடையாய் நாடினை வெங்கடருக்கு என்னை விதி என்ற எம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு ஆண்டாள் திருவடிகளே சரணம். அருமையான நேற்றைய பாசுரத்தை இவர்கள் ஒவ்வொருவராக எழுப்பி அங்கன்மா ஞாலத்தர சரவிமானவனுடைய பள்ளிக்கட்டிற்கு கீழே நீ விடிந்திருந்திருந்தால் எங்கேயும் போய்விடுவா பார்க்க முடியாதோ என்று சொல்லி அரசர்கள் எல்லாம் தங்கள் கிரீடத்தை கையிலே எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு வேறு கதி இல்லை, நீயே கதி என்று அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கம். இந்த அபிமான பங்கத்தை தான் சம்பிரதாயம் எதிர்பார்க்கிறது. நான் எனது என்று அகங்கார மமகாரங்களை விட்டாச்சுன்னா எம்பெருமான தாராளமாக சரணாகதி ஆகிடலாம். அந்த பங்கம் போக முடியாத கிரீடம் வச்சா அந்த பங்கம் வரும். கிரீடம் வைக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் சென்னியோங்குதன் திருவேங்கடமுடையாய் பெருமாள் தான் கிரீடம் வச்சுக்கணும். அந்த கிரீடங்களெல்லாம் கையிலே மறைத்து கொண்டு வந்து தெருவிலே போவது வருவதுமாக அந்த வாயிற்காப்பவர்களிடம் கண்ணனை எப்பொழுது பார்க்கலாம் என்று கேட்டுக்கொண்டு வந்து அவருடைய படுக்கையிலே படுகாடு கிடக்கிறார்கள். அங்கன்மாயாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம். அது மாதிரி நாங்கள் ஆர்மைய சிறுமியரெல்லாம் வந்திருக்கிறோம். எப்பொழுது இள இளமைச்செருக்கு, கல்விச்செருக்கு, குலச்செருக்கு, இந்த செருக்குகள்லாம் இருக்கலாம். முக்குறும் பருத்தவர் அப்படின்னு சொல்றது. மூன்று குறும்புகள். இளமைச்செருக்கு, நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு. கல்விச்செருக்கு, நான் இவ்வளோ படிச்சிருக்கேன் அப்படிங்கிறது.
செல்வச்செருக்கு, வட மாளிகை கூட கோபுரம் இதெல்லாம் வந்து இந்த குறும்புகள்லாம் குறும்பு செய்யக்கூடியதான். கொள்ளென்று கிளந்தெழுந்த பெருஞ்செல்வம் நெருப்பாக. அதனால் இந்த செருக்குகளெல்லாம் வாசலில் செருப்பை கழட்டி போடுற மாதிரி இந்த செருக்குகளை கழட்டி போட்டுட்டு நான் அகிஞ்சன் ஏதுமற்றவன்கிற நேரத்துக்கத்தோடு அவனை பார்க்க உள்ளே போகணுமா. அபிமான வங்கமாய் வந்தனன் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோ. நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய கண்களை திறந்து எங்களை நோக்க வேணும். பாதி திறந்தும் பாதி மூடியுமாக இருக்கிற கண்களை வைத்து எங்களை நோக்க வேண்டும். உற்று விழித்தால் அது கோப பறவை ஆகிவிடும். கண்களை மூடிவிட்டால் எங்களுக்கு பார்வை கிடைக்காது. அதனால் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அந்த அழகிய கண்கள் எங்கள் மேல் நோக்குதியல் எங்கள் மேல் சாபம் எழியும் என்று சொன்னார்கள். இந்த பாசுரத்திலே இவர்கள் மேலே உண்டான விண்ணப்பம் செய்தவுடன், ஐயோ நப்பின்னை பிராட்டியை சேர்ந்தவர்கள் இவர்களை இப்படி படும்படி கண்டிருந்துள்ளோமே என்று தன்னைத்தானே வெறுத்து கண்ணபிரான் இவர்களுக்கு நல்வார்த்தைகளை அறிவிச் செய்வதற்காக இவர்களும் இவன் அடையாள நடவடிக்கை காண நினைத்து இங்கு நின்றும் புறப்பட்டு எழுந்தருளி சீரிய சிங்காசனத்திலிருந்து எங்கள் குறையை விசாரித்தருள வேண்டும் என்கிறார்கள். பிராட்டியின் சம்பந்தம் பெற்றவர்கள் ஆற்றது வந்து ஆற்றாது வந்து என்றும் சங்கமிருப்பார் போல் வந்து என்று சொன்னார்கள். பொறுக்கக்கூடிய இவன் ஸ்ரீ ராமானுஜருடைய சிஷ்யர்களில் ஒருவரான ராமானுஜருடைய சிஷ்யர்களில் ஒருவரான கிடாம்பியாச்சான் திருமாலிருஞ்சோலை அழகர் முன்னிலையிலே போய் நின்று கொண்டு அபராத சகசிர பாஜனம் பதிதம் பீம பவாரணபோதரம் அகதிம் ஆயிரக்கணக்கான அபராதங்களுக்கு இருப்பிடமாக இருக்கிறேன். எந்த காரணத்தினாலே சம்சாரத்தின் சம்சாரத்தின் நடுவில் விழுந்து கிடக்கிறேன். கதியற்றவனான என்னை என்று ஆள வந்தார். ஸ்தோத்திரத்தினத்தை அழி செய்த ஸ்லோகத்தை அனுசரித்தார். நம் ராமானுஜன் இருக்கையிலே வந்து அதி அகதி கதியற்றவன் என்று என்ன என்ன சொல்லாதே என்று அழகர் அருளி செய்யப்பாடிட்டார். அதனாலே நாராயண ஐதீகத்தை இவ்விடத்தில் அனுசந்திப்பார்கள் உண்டு. வியாக்கியானம் மாறி இந்த காலம் மாறி மலை முழைஞ்சில் எப்படி மாறி மாதத்தை சொன்னாலோ அது மாதிரி சீசன், இந்த ருத்து மார்கழி மாதம் வெளியெங்கும் ஜலம் பிரவாகமாக இருக்கையாலே சர்வ ஜந்துக்களுடைய தங்கள் இருப்பிடே இருப்பிடத்திலே இருந்து அபிமத விஷயங்களோட கூடியிருக்கும் காலம். அரசர்களும் அரண்மனையை விட்டு புறப்படாத காலம். மிருகராஜனான இதுவும் மலை முழஞ்சை விட்டு புறப்படாமல் இருக்கும் காலம். சுக்கிரீவனையும் தன் காரியத்தை மறந்து உள்ளே உறைஞ்சு கிடக்கும்படியான காலம். பெருமாளும் இக்காலத்திலே மால்யவானுகிற மலையை பற்றி கொண்டே கிடந்தான். பிரிந்தார் கூடும் காலம், கூடினார் போககாலம் அனுபவிக்கும் காலம். இப்படிப்பட்ட காலத்திலே நாங்கள் மட்டும் உன் வாசலிலே இருந்து துவழுவதோ என்று பாவனை மாறி கண்ணன் மண்ணும் விண்ணும் கடற்கொள் எழுந்த அக்காலங்களோ புயற்காலங்களோ என்று கலங்க வைக்கும் காலம். காரியார் நிறை காப்பவரார் என்று கார்கொண்டினுள்ளே மாறி கையேறி அதை விட்டு கா அதை விடும் காலம். பிரிந்தார் கொடுமை ஆற்றது அதன் பூங்காலம். கலந்தார் வரவெதிர் கொள்ளும் காலம். பெண்ணீர்மை ஈடடிக்கும் காலம். எல்லாம் ஆழ்வாராதிகள் இப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்கார்கள். இசையேன் என்றிருந்த இடையர்கள் இசைந்திருக்கவும் காரணம் கண்ணனும் நப்பின்னை பிராட்டியும் சேர்ந்து ஒரு கட்டிலே இருக்கும் காலம். மலை முழஞ்சில் சிம்மம் ஒரு மலை குகையிலே பற்றி கிடக்குமன்றோ. இந்த யசோதை இளஞ்சிங்கமும் நப்பின்னை மேல் அப்பை குகை மேல் கை வைத்தான் என்று சொல்லி மலர் மார்பா என்கிறபடி நீலாதேவியின் துங்கஸ்தனகிரியை பற்றி கிடப்பதோ தனியல்லே நீலா துங்க ஸ்தனகிரியை சுத்த உத்போத்திய கிருஷ்ணம் என்றுதான் சொல்லப்படுகிறது. மலர்கண் தன மாமலரால் தனத்துள்ளான் ஆழ்வாரும் சங்குதங்கு முன்கதங்கை கொங்கதங்கல் உற்றவன் திருமிழிசை ஆழ்வார். ஸ்ரீ சரணாபரணம் தேஜகா. இப்படியெல்லாம் ஆச்சாரியர்களும் அனுபவித்திருக்கிறார்கள். இது என்னும்படி அவர்களுடையும் பொருத்தத்தை பொருந்தி கிடக்கிறது. ஒருவருக்கொருவர் அஞ்ச வேண்டியபடி இருக்கிறாரே இப்படி பொருந்தி கிடக்கிறது. தன் பிடையோடே ஒன்றாக பொருந்தி கிடந்து என்றும் பொருள் கொள்ளலாம். இன்னும் வைகுந்த கிடந்த மலமார்வா என்னும்படியும் கிடக்கிறான். கிடந்து உறங்கும் ஸ்பர்ச சுகத்தாலே தன்னை மறந்து உறங்குகிறது. இவனும் சுகசுப்தகா என்றும் கிடந்ததோர் கிடக்கை என்றும் உறங்குவான் போல் யோகுசையில் செய்வானே என்றும் கண்டார் ஈடுபடும்படி என்றோ கிடக்குந்துறங்குவது.
உறங்கும் சீரிய சிங்கம். உறங்கும் போதே ஒருவன் அணுக உண்ணாதபடி கம்பீரமான தோற்றம். சுகசப்த பரந்தபகா, சுகமாக தூங்குபவன். இப்படி தூங்குபவன் எதிரிகளை தவிர்க்கச் செய்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இவன் சீரிய வீரியமான சீர்மையை உடைய சிங்கம். மிருகேந்திரன் என்றும் மிருகராஜன் என்றும் சர்வ ஜந்துக்களும் கொண்டாடப்படி பிறப்பினாலேயே பெருமையை உடைத்தாயிருப்பது. யசோதை இளஞ்சிங்கம் என்றாள், சிற்றாயர் இளஞ்சிங்கம் என்றாள் என்று புகழப்படுவர் என்றால் இவன் நரசிம்மம் போலே கலந்த கட்டியாய் சீர்மை கட்டிராதே சிற்றாயர் சிங்கத்துக்கு என்று ஆறாயிரப்படி. அறிவுற்று தான் நினைத்து பார்க்கிறது, உணர்வுகள் திரும்புகிறது. தன்னை எழுப்புவதென்று இல்லாமையாலே தானாகவே காலம் உணர்த்த உணர்கிறான். நல்ல பசி, நல்ல தூக்கம். இவன் ஆசிரியருடைய ஆர்த்த துவனியாலே உணர்பவன். போதின ஸ்ரீமான் என்கிறபடி எழுந்திருக்கும் போதுதான் அவற்றை காண ஆசைப்படுகிறார்கள். அறிவுற்று அறிவற்ற ஒரு பொருள் இப்போதுதான் அறிவு பெற்றது என்றது போல் இருக்கிறது. தன்னடியார்க்காக உணரும் போதே இவன் அறிவு பெற்றவன் ஆகிறான். விழித்தவுடன் தன் பேடைக்கும் குட்டிகளுக்கும் அருகே நிற்கிற மிக்க ஒண்ணாதபடி நெருப்பு பொறி கக்க விழித்து பூங்கோதை பூங்கோதை உருவி பொன்பெயரோன் மார்பில் மார்பிழந்த என்றும் எரிந்த பைங்கண் இறங்கு வேள்வாய் வயிற்றெடு இது எவ்வுருவென்று இழிந்துவானோர் கரங்கியோட சிங்கவேள் குன்ற பாசுரம் என்றும் சொல்லுகிறபடியே விதிக்கும் விழியைக் கண்டு பிராட்டியும் தேவர்களும் பயப்படும்படி என்றோ விழிக்கிறான் இந்த சிங்கப்பிரான். இப்படி பயங்கரமான விழியை கொண்டு என்ன ஆசைப்படுகிறான் என்றால், கொண்ட சீற்றம் ஒன்று ஒன்று கண்டு என்கிறபடி அடியார்க்காக அவர்கள் விரோதிகள் மேல் கொண்ட கோபமாகையாலே இப்படி கோபம் கொண்டு கோபம் கொண்ட காலத்திலும் நரசிம்ம ஸ்ரீமான் நரங்கலந்த சிங்கமாய் கீண்டதிருவன் அழகியான் தானே அறிவுருவன் தானே என்று அழகில் மிக்கவளும் விளங்குபவளும் இவர்கள்தான் அதில் பிரயோஜனார்களாகவே நான் உன் செய்கை கைவிக்கும் என்றபடி இவருடைய இவருடைய எத்தகையரையும் இவர்களை உருக்குலைக்குமா போல இருக்கிறது. இவருடைய கோபமும் இவர்களுக்கு வேளான உத்தேசங்களும் இருக்கிறது. இவையா பிளவாம் நிறந்தெறிந்த காதை, இவையா எரிவட்ட கண்கள், இவையா எரிபொங்கி காட்டும் இமை போல் வருமான் அறிபொங்கி காட்டும் அழகு என்று ஆழ்வார் நினைத்து நினைத்து ஆனந்தப்படும்படியானதென்றோ இவன் கோபம் கொண்ட காலத்தில் உள்ள அழகு. வேரி மயிர் வெள்ளம் சிம்ம ஜாதிக்குரியதான சுந்த் கந்தம் நிறைந்த பிடரி மயிர்கள் சிலம்பும்படியாக வேறு மயிர் பொங்க சர்வகந்தகா ஹிரண்யகேச ஹிரண்ய ஸ்மஸ்ரு பொன்மயமான மீசையும் பொன்மயமான தலைமயிரையும் உடையவன். இக்கோ இக்கேசவனும் எப்பாடும் பேர்ந்து பாதி விழிப்பும் பாதி உறக்கமுமாயிருக்கிறதாகையாலே நான் நான் நான்கு பக்கங்களையும் அசைகிறபடி குந்தி உறக்கத்தில் அவயவங்களை சேரவிட்டு கிடந்த அனுபவிப்பு தீர அவயவங்களை தனித்தனியே உதறுகிறது. மூறி நிமிர்ந்து அவையவையான உடலையும் ஒன்றாக நிமிர்த்துகிறது. முறுக்கி மற்ற துஷ்ட பிராணிகள் கிடந்த இடத்திலேயே அழிந்து போகும்படி கர்ஜனை செய்கிறது. மேக வழக்கத்தை போன்றதான இவனுடைய குரலும் எதிரிகளை கேட்ட மாத்திரத்தில் மண்ணுண்ண பண்ணி பெண்களை எதிர்கொண்ட கடவதாயிருக்கும். முழங்கி பெண்கள் வந்தீர்களா என்று இவள் முழங்குவதை கேட்க ஆசைப்படுகிறார்கள். அளவற்ற மூடியை எங்கள் கண்ணுக்கும் காதைக்கும் விருந்தாக்குவோம் என்று வேண்டுகிறார்கள். அதனாலே நீ புறப்பட வேணும் என்று பேசுகிறார்கள். அதனாலே நீ புறப்பட்டு எங்களுக்கு காட்சி தர வேணும். இந்த சிங்கம் இந்த பக்கம் வலப்பக்கம் இடப்பக்கம் பார்த்து திருப்பி நேராக தன் பார்வையை பார்ப்பதை நம்பெருமாளுடைய ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுடைய நடையிலே பார்க்கலாம். முதல்ல வலப்பக்கம் பார்ப்பார், அப்புறம் இடப்பக்கம் பார்ப்பார், அப்புறம் நேராக பார்ப்பார். Is there any எனிமிகள் அப்படின்னு பார்த்துட்டு அவர் உடனே நேராக ராஜ நட போட ஆரம்பிச்சிருவார். அந்த நடையழகாக பார்க்கலாம். நேராக உடனே புறப்பட்டு போயிட மாட்டார். கொண்டல்தான் மால்வரைதான் மாகடல்தான் கூரிருள்தான் கண்டருளும் பூவைதான் மற்றுத்தான் கண்டநாள் நா காலாளரும் காண்தோறும் நெஞ்சோடும் கண்ணானார் பேருருவென்று எம்மை பிரிந்து என்று இவருடைய உருவிற்கு போலியாயிருக்கும் பல வஸ்துக்களை பூவை பூவையும் ஒன்றாக அருளி செய்தார் நம்மாழ்வார். பைம்பொழில் வாழ் குயில்காள் மயில்காள் உன் கருவிளைகாள் கம்பக்களங்கனிகாள் வண்ணப்பூவை நறுமலர்கள் எம்பெருமானுடைய நிறம் உங்களுக்கு என் செய்வதே என்று இவ்வர்த்தத்தை அருளி செய்தார்கள். இவனுக்கு நேர் நிற்பது ஒரு உபமானம் இல்லாமையாலே உபமானங்களை சேர்த்து கொண்டு செல்கிறார்கள். இப்படியாகில் உள்ளே பூருங்கள் என்றான். உன் நடையடையை காணவன்றோ நாங்கள் வந்திருப்பது, ஆகையால் நீ வெளியே வந்து புறப்பட்டு நடந்து வந்து எங்களை நோக்க வேண்டும். என் கோயில் உன் கோயில் இன்றும் போந்தருளி சொல்லி இருப்பதிலிருந்து நீ புறப்படும் நடையழகை பார்ப்பதற்காக வென்றோ நாங்கள் இந்த பணியிலே காத்து கிடக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இனி நடையழகையும் சீரிய சிங்காதனத்திலே வீற்றிருக்கும் அழகையும் காண வேண்டும். பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இவ்வழகு வெள்ள இவ்வழகு வெள்ளத்தை எல்லாம் திருமாளிகைக்குள்ளே தேக்கி வைக்காதே, எங்களுக்கு கொடு. நந்தகோபன் கோவில் என்றார்கள் கீழே பதினாறாம் பாட்டில். இன்று உன் கோவில் என்கிறார்கள். இருவருக்கும் பொதுவான திருப்பதொன்று என்பது தெளிவாகிறது. தேவானாம் பூஹு புரிசம்மேனம் வானவர் நாடு என்று பெயர் பெற்ற விளங்கும் பரமபதமே தத்விஷ்ணோக பரமம் பதகும் வேதசப்தம் கண்ணன் விண்ணோர் என்றும் பெயர் பெற்று விளங்குகிறா போலே இதுவும் விளங்குகிறது. பிரணவம் போலே ஜீவாத்மா பரமாத்மாக்களுக்கு இருவருக்கும் ஒரே உறைவிடமாயிருக்கையாலே இங்கனே போந்தருளி. பிராட்டி வெங்கடாசாசனம் பண்ண பாவதாதிபஷ்கரிய சிம்மோ ஸ்ரீ குஹாசயா என்று வால்மீகி பகவான் பாசுரமிடும்படி புறப்பட்டா போலே நப்பின்னை பிராட்டியுடன் புறப்பட வேணும். இங்கே எங்களுக்கு முன்னே நடையிட வேண்டும். போந்தருளி கானகம்படி உலாவி உலாவி கரிஞ்சிருக்கன் குழல் ஊதின போது மேனகையோடு திலோத்தமை அரம்பை உருப்பசி அவர்தம் வெள்ளியை மயங்கி வானரம்படியில் வாய் திறப்பின்றி ஆடல் பாடலவை மாறினர்தாமே. அவனுடைய நடையழகும் அவன் குழல் அழகும் அப்படி பண்ண அப்படி பண்ண வைக்கிறது என்று அப்சரசுக்களும் ஆழங்காற்படும் உன் நடையழகை காண வேணும். காவிமலர் நெடுங்கண்ணார் கைதொழ வீதி வருவான் என்று இவன் நடையழகை காண கையெடுத்தார் கும்பிடுவர் என்றே பெண்கள் போந்தருளி நாலு வகை நடையையும் காட்டிக்கொண்டு எழுந்துள்ள வேணும். ரிஷபத்தினுடைய செருக்கு, மத்த கஜத்தினுடைய மதிப்பு, புலியினுடைய சிவிக்கு, சிங்கத்தினுடைய பிறரை அடக்கும் பெருமை இது தோன்ற நடக்கிறது. இப்படி நாலு விதமான நடையழகை உடையவன் என்பதை சதுர்பூஜா சதுர்கதிகை என்று ஸ்ரீ விஷ்ணு சகசிரநாமத்தில் படிக்கலாம். திருவையாவனத்திற்று ஆயர்பாடி கவர்ந்துண்ணும் காரேறு சயாசௌ புருஷர் சபகா வாரணம் பையனின்று ஊர்வது போல் கைமாவின் நடையென்ன கன்னடையும் மத்த மாதங்க காமினம் நரசார்தூலகா ராமசார்தூலம் சிற்றாயர் திங்கள் சிம்ம விக்கிரகம் இப்படியெல்லாம் ஆழ்வாராதிகளும் அந்த நடைகளை எல்லாம் அனுபவித்திருக்கிறார்கள்.
இந்த எல்லா நடையழகையும் ஒரு சேர பார்க்க வேண்டும் என்றால் ஸ்ரீரங்கத்தை நம்பெருமாள் வைகுண்ட ஏகாதசி திருநாளிலே அவருடைய நடையழகிலே காணலாம் என்று அருளி செய்வார்கள். வெளியிலே வந்து உங்கள் குறைகளை தீர்க்க வேண்டும் என்று த என்று என்று இத்தனை தலைவனோ வேண்டுவது என்று கண்ணன் கேட்க, நீ கிடக்கும் அழகையும் நடக்கும் அழகையும் காட்டினால் மட்டும் போராது, நீ வீற்றிருக்கும் அழகையும் காட்ட வேண்டும் என்கிறார்கள். கோப்புடைய சிறிய சிங்காதனத்திலிருந்து போன் போற போக்கிலே படுக்கையிலே வார்த்தையாக உண்ணாது, வழிநடையிலே வார்த்தையாக செய்ய செல்லாது, சிறிய சிங்காதனத்திலிருந்து வார்த்தை சொல்லுவர். கோப்புடைய உபதி உபதி நிர்வாகத்திற்கும் இருப்பிடமான சிம்மாசனத்திலே அமர்ந்து கொண்டு நமக்காக இங்கே வந்தீர்களே, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று வாய் திறந்து கேட்க வேண்டும். தர்மம், அதர்மம், ஞானம், அஜ்ஞானம், வைராக்கியம், அவைராக்கியம், ஐஸ்வர்யம், அனைஸ்வர்யம் என்னும் எட்டு கால்களை உடைத்தாருக்கும் அது பெருமையை சொல்லுவதாகவும் கொள்ளலாம். இந்த தர்மாதி பீடம்னு திருவல்லிக்கேணியில் ஒரு வாகனம் வரும், தர்மாதி பீடம். இவை இந்த இந்த எட்டு குணங்களும் எட்டு கால்களாக இருந்து பீடத்தில் அது மேலே எம்பெருமான் பவனி வருகிறான்னு அர்த்தம். அது தர்மாதி பீடம் அப்படின்னு சொல்றது. தர்மம் தர்மம் அதர்மம், ஞானம் அஜ்ஞானம், வைராக்கியம் அவைராக்கியம், ஐஸ்வர்யம் அனைஸ்வர்யம் நித்தியஸ்தர்களை சொல்லுகிறது. சீரிய சிங்காசனத்தை சிறிய சிங்கத்துக்கு தகுந்தது சிறிய சிங்காசனம். சீரிய பெண்களுக்கு பொய் குறிக்கும் பொய் நம்பியாகிற கிருஷ்ணனை ஆகிலும் இந்த இடத்திலே வந்து உட்காரும் பொழுது பொய் சொல்ல ஒண்ணாது. இதுவே ஆரித்துக்கும் சீர்மை. கடற்கரையில் வார்த்தை, தேர்தட்டில் வார்த்தை என்னுமா போலே அணுவான ஜீவன் சென்று அடியிடட்டாலும் பரமபுருஷனோடு சாமியத்தை கொடுக்கும் பெருமையை சொல்வதாகவும் கொள்ளலாம். இருந்தால் சிங்காசனமாம் என்கிறபடியே, பாதே நான்வத்திர கச்சதி என்கிறபடியே ஏறினவு உடனே என்றோ இந்த சேதனன் படியில் சாதர்மத்தை அடைவது இருந்தது. பிரான் இருந்ததை நிற்பதும் இருப்பதும் இருந்திடாம் மாயவன் கண்முகப்பே என்று இவர்களை எஞ்சிருக எண்ணுருக தன்றோ இவருடைய இருப்பு. விழித்து கண் விழித்து போந்தருளி கோப்புடைய சிறிய சிங்காதனத்திலிருந்து எல்லாம் பண்ணணும். வரிசையாக ஒன்று ஒன்றா எழுந்திருக்கணும், அப்புறம் விழித்து பார்க்கணும், அப்புறம் நடக்கணும், அந்த ஆசனத்தில் உட்காரணும். தடங்கொள் தாமரை கண் விழித்து நீ எழுந்துன் தாமரை மங்கையும் நீயும் இடங்கொள் மூலகும் தொழ இருந்த இருந்ததாய் என்று நம்மாழ்வாரைப் போலே ஆசைப்படுகிறார்கள். இவர்கள் ஆசைப்பட்டதில் ஒன்றும் குறையில்லையே. இவரெல்லாம் எதற்குன்னு சொன்னா, வாய் வந்த யாம் வந்த நீ வரவிருக்கும் நாங்கள் ஆற்றாமையாலே உங்களை தேடி வரும்படியான காரியம் காரியம் என்னதென்பதை சொல்லுங்கள். சிற்றஞ்சிறுகாலை என்னும் பாட்டில் சொல்லுகிறார்கள். ஆராய்ந்தருள் நம் நாட்டில் பிறந்து படாதனப்பட்டதுக்கு மேலே இவர்கள் பாடுபட்டார்களே. ஒருவரை ஒருவர் எழுப்பது, வாசல் காப்பானையும் கோவில் காப்பானையும் எழுப்புவது, ஐயரை எழுப்புவது, ஆட்சியை எழுப்புவது, நம்மை எழுப்பி அனைவாரை எழுப்பி நப்பின்னை எழுப்பி மறுபடியும் நம்மை எழுப்பி இப்படி படாதனப்படும்படி நாம் இருந்தோமே என நினைத்து பெண்கள் என்ன செய்தீர்கள், என்ன பாடுபட்டீர்கள் என்றார்கள். அவர்கள் பாடுவதற்காகவே நாங்கள் வந்தோம், வேறு எங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. உன்னை பாட வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும், உன்னை பாட வேண்டும். பூமி பிராட்டி வராகக்ஷேத்திரத்திலே பூமி பிராட்டி எம்பெருமானிடம் கேட்கிறார், எம்பெருமானுக்கு எது பிடிக்கும் என்று சொல்லி, நந்தவன கைங்கரியம் பிடிக்கும், பாடுதல் கைங்கரியம் பிடிக்கும் சொல்லி, நந்தவன கைங்கரியம் செய்து கொண்டு பாட்டும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவதாரம் எனக்கு வேண்டுமே என்றார்கள். நீ பூமியிலே ஆண்டாளாக பிற என்று அவர் ஆசீர்வதித்தார். அது மாதிரி பார்க்கடல் ஆண்டாளும் எத்தனை இடத்திலே இந்த பாடலை பாடியிருக்கிறார். பார்க்கடலுள் பையத்து என்ற பரமன் அடி பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் தன் பேர் பாடி, தூமல்கள் தூவித் தொழுது வாயினால் பாடி, நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ பாவா எழுந்திராய் பாடிப்பறை உண்டு, நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாடி, மனத்துக்கினியானை பாடவும் நீ கிள்ளிக்களைந்தானை கீர்த்திமை பாடி, பங்கைய கண்ணானை பாடுகிறோர் எம்பாவாய், மாற்றாரை மாற்றடிக்க வல்லானை மாயனை பாடுகிறோர் எம்பாவாய், தூயோமாய் வந்தாம் துயிலழப் பாடுவோம், திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு. இப்படி பாட்டு பாட்டு பாட்டு. அந்த பாட்டில் எம்பெருமான் வந்து அவனை ரசிப்பிக்கிறாளாம். இந்த திருப்பாவையுடைய பாடல்கள் எல்லாம் வேதங்களுக்கு ஒப்பான பாடல்கள். ஒவ்வொரு பாடலும் விதவிதமான தமிழ் சொற்கள், ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக இருக்கும். அவ்வளவு தமிழ் சொற்களை தேடி எடுத்து எப்படித்தான் அமைத்து இந்த பாடலை பாடினாரோ, ஆச்சரியமான பாடல்கள். ஆராய் நாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். என்ன என்று விசாரிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இதோடு இன்றைய பாட்டு நிறைவு பெறுகிறது. நாளைக்கு இருபத்தி நாலாம் பாட்டு உண்மையிலே பாட ஆரம்பிக்கிறார்கள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று சொல்லி.
அதை அனுபவிப்போம். காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷத்து வாசவா ஸ்ரீரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க சீச வர்த்ததாம் சஸ்ய பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகிஷாக கோபிராபிய சோமத்தியம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. மங்களம் கோசலேந்திராய மகனே குணாப்தியே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். பந்தாணி நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். நம நமஸ்தே விஷ்ணுபத்னியே விஷ்ணு நந்தநந்த சுந்தரியே கோதாயி நித்தியமங்கலம். அடியேன் ராம் ஸ்ரீனிவாசராகவன் ராமானுஜதாசன்.